Hi welcome to the channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் CSK டீம் ஆர்சிபி கூட வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்கன்னா அந்த டீமால் ட்ராஃபி வின் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம சிஎஸ்கே டீமில் தீபக் சகர் கிடையாது, முஸ்தபிசுர் ரஹ்மான் கிடையாது, மதிஷா பத்திரானா கிடையாது, மோயின் அலி கிடையாது. இப்படி முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இல்லாமல் தான் சிஎஸ்கே டீம் ஆர்சிபி மேட்ச்லேயும் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி பிளே ஆஃப்லேயும் எப்படி தான் சிஎஸ்கே டீம் போக போகிறாங்க. ஸோ இதை வச்சு, அதாவது இந்த ஒரு டீமை வச்சு இவங்களால் மீதி இருக்கக்கூடிய பெரிய பெரிய டீம் கூட காம்படிட் பண்ணி திரும்பவும் சாம்பியன் ஆக முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்ன குட்டி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, இந்த சீசன் நம்ம சிஎஸ்கே டீமுக்கு இந்த இன்ஜுரி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. அண்ட் ஆல்ரெடி கான்வே வெளியே போயிட்டார். அண்ட் அவரை தொடர்ந்து முஸ்தபிசுர் ரஹ்மான், தீபக் சகர், மதிஷா பத்திரானா, மோயின் அலின்னு சொல்லிட்டு அஞ்சு முக்கியமான பிளேயர்ஸ் டீமில் இப்போ கிடையாது. கான்வேக்கு சைன் பண்ண மாதிரி ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறையவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட அதான் சொல்லிகிட்டு இருந்தேன். பட் அது நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். பட் சிஎஸ்கே நினச்சா கண்டிப்பாக முடியும். ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் அப்படிங்கிறது ஏதாவது இன்ஜுரியான பிளேயருக்கு பதிலாக தான் சைன் பண்ண முடியும். கான்வே இன்ஜுரி, ஸோ அதனால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை ரிச்சர்ட் கிளீசனை சைன் பண்ணாங்க. பட் நம்ம டீம்ல இருந்து முஸ்தபிசுர் ரஹ்மானாக இருக்கட்டும் சரி அண்ட் மோயின் அலியாக இருக்கட்டும் சரி, இவங்க யாருமே இன்ஜுரி காரணமாக வெளியே போகல. அவங்களோட நேஷ்னல் டீமில் வேர்ல்டு கப் ப்ரிப்பரேஷன் இருக்குது. ஸோ அதனால் என்ஓசி கிடைக்காம போயிட்டாங்க. அண்ட் இதே தான் பத்திரானாக்கும் பொருந்தும். பத்திரானா இன்ஜுரின்னு சொல்லிட்டு தான் ஸ்ரீலங்காவுக்கு போனார். பட் அவர் இன்ஜுரி சரியாகி ஃபுல் ஃபிட் ஆகிட்டார். அதற்கப்புறம் அவர் நான் எப்படி பார்த்தா சிஎஸ்கே டீமில் ஜாயின் பண்ணியிருக்கணும். பட் வேர்ல்டு கப் ப்ரிப்பரேஷனுக்காக அவர் ஸ்ரீலங்கா டீமில் போய் ஜாயின் பண்ணிட்டார். ஸோ இப்போ பத்திரானாவும் இன்ஜுரி அப்படிங்கிற லிஸ்ட்டில் வரமாட்டார். அவர் ஃபுல் ஃபிட்டில் தான் இருக்கார். அவருமே அந்த என்ஓசி நேஷ்னல் டீம் கொடுக்காம வேர்ல்டு கப் ப்ரிப்பரேஷனுக்கு கூட்டு போன மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணு ஃபாரின் பிளேயருக்குமே சிஎஸ்கே டீம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் இன்னொரு ஒரு சான்ஸ் இருக்குது. தீபக் சகர் இருக்கார்ல, தீபக் சகருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை மேபி சைன் பண்ணலாம். அதுலேயுமே சிஎஸ்கே டீம் தீபக் சகரை பற்றின கிளியர் அப்டேட் எதுவுமே கொடுக்கல. ஒரு ஃபுல் சீசன் ரூல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப பெரிய அளவில் வரல. பட் அவர் கண்டிப்பாக இருக்க மாட்டார். பட் இப்போதைக்கு சிஎஸ்கே டீமுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம தீபக் சகருக்கு பதிலாக தான் வேறு ஏதாவது பிளேயரை எடுத்தாகணும். இவ்வளோ டிலே ஆகிடுச்சு, இனிமேல் அவங்க சைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஆர்சிபி மேட்ச் முடிஞ்சிட்டுனா ஸ்ட்ரெயிட்டாக பிளே ஆஃப் தான். அண்ட் ஆர்சிபி மேட்சை தோத்துட்டாங்கன்னா சிஎஸ்கே டீம் வெளியே போக வேண்டிய நிலைமையும் வரும். ஸோ பார்க்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. என்னதான் நம்ம சிஎஸ்கே டீமில் இப்போ நம்ம சிமர்ஜித் சிங், ஷர்துல் தாக்கூர் அண்ட் துஷார் தேஷ்பாண்டே மாதிரியான பவுலர்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே நம்ம தீபக் சகர், மதிஷா பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான் மாதிரி வராது அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ பிளே ஆஃபில் கண்டிப்பாக இவங்க கிட்ட இருக்கிற வீக்னஸை மற்ற டீம்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் முக்கியமாக நம்ம டீம் பவுலர்ஸ் மேலே கொஞ்சம் ப்ரெஷரை போட்டாலே போதும், அவங்களே ரன்ஸை வாரி வழங்க ஆரம்பிச்சிருவாங்க. சிஎஸ்கே டீமுக்கு ரொம்ப பெரிய ஆறுதலாக இருக்கிறது கண்டிப்பாக அந்த மூணு பவுலர்ஸை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா துஷார் தேஷ்பாண்டே மரண மாசாக போட்டுக்கிட்டு இருக்காரு இந்த ஒரு சீசனில்.
ஆச்சரியமாக ஷர்துல் தாக்கூர் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நல்லாவே கம்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவரோட இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது சிஎஸ்கே டீமில் இதற்கப்புறம் ரொம்ப பெரிய அளவில் இருக்க போகுது. அண்ட் சிமர்ஜித் சிங் அவரோட ரோலுமே ரொம்பவே குரூஷியலாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த மூணு பவுலரையுமே நம்பலாமான்னு கேட்டிங்கன்னா நம்பலாம். பட் அதே சமயம் இவங்க எப்போ வேணால் காலாவாரி விடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் இருக்கிறது மோர் சேஃப்டி அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக அவங்கள வச்சு நம்ம டீமால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். பட் வெறும் ரிச்சர்ட் கிளீசனை வச்சு மட்டும் நம்ம ஃபாரின் பவுலர்ஸ் வச்சு மூவ் பண்ண முடியாது. இன்னுமே ஒரு வேரியேஷன் இருக்கக்கூடிய பவுலர் இல்லை ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பவுலர் இருந்தாங்கன்னா அது டீமுக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அண்ட் சிஎஸ்கே டீமோட பவுலிங் யூனிட்டில் இன்னொரு ஒரு ஆடட் அட்வான்டேஜாகவும் அது இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மூணு பிளேயருமே நல்ல பவுலர் தான். இந்த லாஸ்ட் ஒரு சில மேட்சஸ்லேயும் நம்ம பார்த்துட்டோம், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இது போக உள்ள ஒரு முகேஷ் சௌத்ரி இருக்கார். பட் இதற்கு மேலே அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் எல்லாமே சிஎஸ்கே டீமுக்கு டூ ஆர் டை மேட்ச் தான். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணி ஆகணும். இப்போ இருக்கக்கூடிய அதே லெவனோட தான் போவாங்க. ஓகே, இப்போ நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். சிஎஸ்கே டீம் எப்படியோ பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்கன்னா அந்த ட்ராஃபி வின் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்னதான் நம்ம பவுலிங் வீக்னஸ் நிறையவே பிளேயர் வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னாலுமே இதே பிரச்சனை மற்ற டீம்ஸுக்குமே இருக்குது. அவங்களுக்குமே இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. என்ஓசி காரணமாக நிறையவே பிளேயர் வெளியே போயிட்டாங்க. ஆர்ஆரில் பட்லர் கிடையாது. அண்ட் கேகேஆரோட பிலிப் சால்ட்டுமே வெளியே போயிட்டார். அண்ட் அதே மாதிரி ஆர்சிபியில் will Jacks கிடையாது. ஸோ அப்படி ஒவ்வொரு டீம்லையுமே ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸ் இல்லாமல் தான் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஆர்சிபி டீம் will Jacks இல்லாமல் கண்டிப்பாக சிஎஸ்கே டீமுக்கு ஈக்குவலான டீம் மாதிரி தான் இருக்கும். மேட்சும் ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் போகும். அண்ட் அந்த மேட்ச்சில் சிஎஸ்கே டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜுமே இருக்குது. தோத்தாலுமே பரவாயில்ல, பதினெட்டு ரன்குள்ளே தோற்றா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அண்ட் அதே மாதிரி சிஎஸ்கே டீமுக்கு சாதகமாக மழைலாம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே டீம் அந்த மேட்சை இன்னுமே ஈஸியாக வின் பண்ண சான்ஸ் இருக்குது. பட் அதை தவிர சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சாதகமாக வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் கண்டிப்பாக ஆர்சிபி மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா பிளே ஆஃப் ஒன்றும் எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் இப்போ எதிர்பார்த்த அளவில் ஃபார்மில் கிடையாது. ரீசன்ட் மேட்சஸ் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணுறாங்க. நாலு மேட்சை தொடர்ந்து தோத்துட்டாங்க. அண்ட் அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் டீமுக்குமே எக்கச்சக்கமான வீக்னஸ் இருக்குது. ஸோ அதை கிளியராக பிளான் போட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த டீமை தூக்குறதுக்கு சிஎஸ்கே டீமால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி தாங்க கேகேஆர் மேட்ச் ஆனஸில் சிஎஸ்கே டீமுக்கு இன்னொரு அட்வான்டேஜாக இருக்க போகிறது என்னென்னா பிளே ஆஃப் மேட்சஸில் ஒரு சில மேட்சஸ் நம்ம சேப்பாக்கில் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ஹோம் அட்வான்டேஜும் வந்துடுச்சுன்னா வின் பண்ணுவதற்கான சான்சஸ் இன்னுமே அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்பின்னர்ஸை வச்சு இன்னுமே நல்லா பண்ணலாம். அண்ட் சிஎஸ்கேவோட பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. திரும்ப ரச்சின் ரவீந்திராவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவர் லாஸ்ட் மேட்ச் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டாரு. ஸோ மேபி அவரும் அதே மாதிரி கண்டினியூ பண்ணிட்டாங்கன்னா மேக்ஸிமம் இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. சிவம் டுவேவும் திரும்ப பழைய மாதிரி கம்பேக் கொடுக்கணும். அண்ட் ருத்துராஜ் கெய்க்வாட் அவர் பாட்டுக்கு நல்லா ப்ளே பண்ணுறாரு. இதற்கப்புறம் கண்டிப்பாக ரிஸ்விக்குமே சான்ஸ் கிடைக்கும். ஸோ அவருமே இந்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு பெரிய பிளேயராக மாறுவார் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அண்ட் நம்ம மொயின் அலி இடத்துல கண்டிப்பாக சாண்ட்னர் வந்துடுவார்.
ரிச்சர்ட் கிளீசனுக்கு சான்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேபி ஸ்பின்னர்ஸுக்கு பெருசாக ஸ்கில் ஹெல்ப் இல்லைன்னா நம்ம தீக்ஷனா அப்படி இல்லைன்னா சாண்ட்னர் ரெண்டு பேர்த்த யாரோ ஒருத்தரை தூக்கிட்டு அந்த இடத்துல ரிச்சர்ட் கிளீசன் உள்ளே வந்துடுவார். ரிச்சர்ட் கிளீசன் நல்லா பண்ணுறாரோ இல்லையோ, பட் ஒரு மேட்ச்சில் இருக்கிறது சிஎஸ்கே டீமுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா மூணு இந்தியன் பவுலரையுமே டோட்டலாக நம்பி power play, middle over, death over அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்க மேலே நம்பி நம்மளால் ஃபுல் ப்ரெஷரையும் போட முடியாது. ஏதோ ஒரு இடத்துல சொதப்பினாலுமே மேட்ச் முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபாரின் பவுலர் இருக்கிறது மோர் கான்ஃபிடென்ட் தரும் டீமுக்கு. அண்ட் அதே மாதிரி ரிச்சர்ட் கிளீசனுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸுமே இருக்குது. அண்ட் டெத் பவுலிங்லேயும் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சமயத்தில் அவர் கொஞ்சம் ஒழுங்காக யூஸ் பண்ணலாம். ஸோ அது சிஎஸ்கே டீமுக்கு கண்டிப்பாக தெரியும். அண்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம். சிஎஸ்கே டீம் இப்போதைக்கு கொஞ்சம் அப்படி இப்படியுமா தான் இருக்காங்க. இந்த ஃபை இந்த மேட்சை வின் பண்ணி கண்டிப்பாக பிளே ஆஃப்க்கு வந்து வின் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பயங்கரமாக அடி வாங்கிட்டும் இந்த சீசனை விட்டு வெளியே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா தூபையோட ஃபார்ம் பெருசாக கிடையாது. ருத்ராஜ் மட்டும்தான் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஜடேஜாவுமே பேட்டிங்கில் ஓரளவுக்கு பண்ணுறாரு, பட் அவரோட லெவலுக்கு இன்னும் அவர் ரீச் பண்ணலை. அண்ட் ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணி கம்பேக் கொடுத்துக்கிட்டு இருந்த மொயின் அலியுமே இப்போ போயிட்டார். அண்ட் பவுலிங்லேயுமே பெருசாக டெத் பவுலிங்னு சொல்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட ஃபாரின் பிளேயருமே கிடையாது, இந்தியன் பிளேயருமே கிடையாது. ஸோ ஒரு சில வீக்னஸ் சிஎஸ்கே கிட்டே இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் பிடிச்சி மற்ற டீம் நம்மளை போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நிறையவே அட்வான்டேஜஸும் சிஎஸ்கே சைடில் இருக்குது. அதெல்லாம் பிடிச்சி வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒருத்தர் பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.